அனைவருக்கும் வணக்கம். இந்த புது பதிவுல உங்களை சந்திக்கிறது ரொம்பவே மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு என்னன்னு பாத்தீங்கன்னா, பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று ஞாயிற்றுக்கிழமை மார்கழி மாதம் முதல் நாள். இந்த மார்கழி மாதம் முதல் நாளிலிருந்து இந்த மார்கழி முப்பது நாட்களும் பெண்கள் செய்ய வேண்டிய வழிபாடுகள் என்ன, நாம் வீட்டில் செல்வமும் ஐஸ்வர்யங்களும் கிடைக்க நாம் வீட்டில் ஏற்ற வேண்டிய தீபங்கள் என்னென்ன பற்றியும், நாம் மறந்தும் செய்யக்கூடாத தவறுகள் என்னென்ற பற்றியும், அதனுடைய வழிபாடுகளை எவ்வாறு மேற்கொள்வது பற்றியும், அதனுடைய பலன்களை இந்த பதிவுல நாம் விரிவாக பார்க்கலாம். இது போன்ற பல வழிபாடு தகவல்களை தொடர்ந்து பார்க்க ஜீவி தெய்வீக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உற்றா உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. எதனா சந்தேகங்கள் இருந்தா கமெண்ட் மூலமா தெரிவிங்க. என் முழு பதிவும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். இன்றைய பதிவுல இந்த மார்கழி மாதம் முழுவதும், இந்த மார்கழி முப்பது நாட்களும் பெண்கள் நாம் செய்ய வேண்டிய வழிபாடுகள் என்ன, செய்யக்கூடாத தவறுகள் என்னென்ற பற்றியும், அது மட்டும் இல்லாம நம் வீட்டில் செல்வங்கள் நிறைய ஐஸ்வர்யங்கள் கூட ஏற்ற வேண்டிய தீபம் என்னன்றது பற்றியும் இந்த பதிவுல நாம் விரிவாக பார்க்க போறோம். முதல்ல மார்கழி மாதம் பத்தி நான் கொஞ்சம் சில விஷயங்கள் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். என்னன்னு பாத்தீங்கன்னா, மாதங்களிலே மிகவும் மகத்தான சிறப்பு பலனை தரக்கூடிய ஒரு மாதம் இந்த மார்கழி மாதம். இந்த மாதம் நம் இறை வழிபாட்டிற்கே உரிய ஒரு மாதமாகவே கருதப்படுகிறது. அதனால்தான் இந்த மாதத்தில் நாம் எந்த ஒரு வேண்டுதல் வைத்தாலும் அது நினைத்தது நினைத்தபடியே கட்டாயம் நம்மளுக்கு நிறைவேறும். இந்த மார்கழி மாதத்தில் நாம் அதிகாலை எழுந்து வழிபாடுகளை மேற்கொண்டால் நாம் அனைத்து செல்வங்களும் நம்மளுக்கு கிடைக்கும்ன்றது ரொம்ப அற்புதமாக நம் முன்னோர்கள் வகுத்துள்ளார்கள். இந்த மாதத்தை நாம என்ன சொல்லுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தனுர் மாதம் அப்படின்றது கூட ரொம்ப அழகாக அழைக்கப்படுகிறது. ஆரோக்கியத்தை தரக்கூடிய ஒரு மாதமாக விளங்குகிறது. ஏன் ஆரோக்கியத்தை தரக்கூடிய ஒரு மாதம் அப்படின்றது சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, இந்த மார்கழி மாதத்தில் தான் பூமியின் அருகில் ஓசோன் படலம் இருக்கும். அதனால இந்த மார்கழி மாதத்தில் அதிகாலையில் எழுந்து எவர் ஒருவர் இறைவனின் நாமத்தை சிந்தித்து இறைவனை பிரார்த்தனை செய்கிறார்களோ அவர்களுக்கு கட்டாயம் ஆரோக்கியமும் மேம்படும், அதிக செல்வங்களும் கிடைக்கும்ன்றது ரொம்ப அற்புதமாக நம்பப்படுகிறது. இந்த மார்கழி மாதத்தில நிறைய சிறப்புகள் இருக்கு, அதை சொல்லிக்கொண்டே போலாம். இந்த மாதம் வந்து ஒரு செல்வம் நிறைந்த மாதம் இருப்பதனால இந்த மாதத்தை நாம இறை வழிபாட்டிற்கே உரிய மாதமாகவே சொல்லப்படுகிறது. இந்த மாதத்தை வடமொழியில் மார்க சிருஷம் அப்படின்றதே அழைக்கப்படுகிறது. மார்க சிருஷம்னா மார்க்கம் அப்படின்ற வழி, சிருஷம் என்றால் தலை சிறந்த வழியாக கருதப்படுகிறது. அதனால நம்மளுக்கு ஒரு வழி கிடைத்தாதான் அதற்குண்டான அந்த வழியில சென்று நம் செல்வத்தை அடைய முடியும். அதனால இந்த மார்க சிருஷம், இந்த மார்கழி மாதத்தில் நாம் இருக்கும் வேண்டுதல்களையும் பிரச்சனைகளையும் நிவர்த்தி செய்ய அழகாக கொடுக்கப்பட்ட ஒரு மாதம் இந்த மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதத்தில் இந்த முப்பது நாட்களும் பெண்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெண்களான நாமல் இந்த மார்கழி மாதத்தில் அதிகாலையில எழுந்து அதிகாலையில எழுந்து முதல்ல குளிக்கணும். குளிச்சு முடிச்ச பிறகுதான் நம்ம கோலங்கள் போட ஸ்டார்ட் பண்ணணும். அதனால இப்போ ஒரு சிலர் சொல்லுவாங்க, டெய்லி தலை குளிக்க முடியாது, எங்களுக்கு உடல்நிலை சரியில்லாம இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்றீங்க. அதுவும் கரெக்டு தான். அதனால இப்போ ஒரு முக்கியமா உங்க வீட்டுல தீட்டு அந்த மாதிரி இருக்கிற நேரத்துல கட்டாயம் நீங்க தலைக்கு குளிக்க வேண்டும். அப்படி எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்றவங்க வந்து உடம்புக்கு நீங்க குளிச்சுட்டு கூட நீங்க இறை வழிபாட்டை மேற்கொள்ளலாம்ன்றது ரொம்ப அழகாக சொல்லப்படுகிறது. அதனால நீங்க என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, அதிகாலையில் எழுந்து முதல்ல குளிச்சிடுங்க. எவர் ஒருவர் அதிகாலையில் எழுந்து குளிச்சு இறைவன் நாமத்தை பிரார்த்திக்கிறார்களோ அவர்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். அதனால இந்த அதுவும் மார்கழி மாதத்தில் எவர் ஒருவர் பூஜைகளை மேற்கொள்கிறார்களோ ஜபங்களை மேற்கொள்கிறார்களோ அவர்களுக்கு கோடி பலனை தரக்கூடியதுன்றது ரொம்ப அற்புதமாக நம்பப்படுகிறது. அதனால நீங்க என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, அதிகாலையில எழுந்து குளிச்சு முழிச்சுட்டு பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்றது நாலு மணில இருந்து ஆறு மணி வரையும். அதனால நீங்க என்ன பண்ணணும், ஆறு மணிக்குள்ளவே உங்க வழிபாடுகளை நீங்கள் முடிக்க வேண்டும். அதனால அதிகாலையில் மூன்றரை மணிக்கு கூட நீங்க எழுந்துக்கலாம். சொல்ல போனா பிரம்ம முகூர்த்த காலம்ன்றது மூணு மணில இருந்து ஆறு மணி வரை தான். மூணு மணின்னு சொன்னாவே நிறைய பேர் ஒரு விதமா பயப்படுறீங்க. அதனால நீங்க நாலு மணில இருந்து ஆறு மணி கூட நீங்க அந்த வழிபாடுகளை மேற்கொண்டுக்கலாம். மூன்று மணிக்கே எழுந்து நீங்க உங்க வேலைகளை எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு கோலம் எல்லாம் போட்டு இறை வழிபாட்டிற்கு நம்ம மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. அதனால காலையில எழுந்து கோலம் போட்டு முடிச்சிட்ட பிறகு காலையில ரெண்டு தீபங்கள் வா நிலைவாசல்ல கட்டாயம் ஏற்ற வேண்டும். நிலைவாசல்ல நீங்க ஏற்ற தீபம் இந்த முப்பது நாட்களும் நிலைவாசல்ல நீங்க ஏற்றி மந்திர ஜபம் செய்யும் போது நாம் வீட்டில் இருக்கும் எதிர்மறை சக்தி எல்லாம் விலகி நன்மை உண்டாகும். நாம் வீட்டில் இருக்க கெட்ட சக்தி எல்லாம் விலகி நம் வீடு எப்போது ஒரு நேர்மறை சக்தியோடு இருக்கும். அதனால பெண்களான நாமல் தவறாமல் இந்த முப்பது நாட்களும் நிலைவாசல்ல தீபம் ஏற்றி வழிபடணும். அது மட்டும் இல்லாம இந்த மார்கழி மாதத்தில் சிறந்த தானம் செய்யணும். என்ன தானம் செய்யணும்னு பாத்தீங்கன்னா, ஒரு சிலர் அன்னதானம் செய்யணும். இந்த மாதம் வந்து குளிர் மாதம் அப்படின்னு சொல்றதுனால, குளிர்காலம் அப்படின்றதுனால நீங்க ஒரு முடியாதவங்களுக்கு போர்வையோ இல்ல ஷொட்டரோ நீங்க வாங்கி தானம் செய்யறது சிறப்பான பலனை தரக்கூடியது. அதனால அது செய்யுங்க. அப்படி முடியாதவங்க வந்து ஒரு எளிமையான முறையில ஒருத்தருக்காவது அன்னதானம் செய்யலாம். அன்னதானம் செய்ய முடியும், அதுவும் செய்யுங்க. போர்வை தானம் செய்யறது ரொம்ப சிறப்பானது, அதையும் செய்து அதனுடைய நற்பலன்களை பெறுங்க.
இப்போ அதெல்லாம் முடிச்சிட்ட பிறகு அடுத்து நீங்க பூஜை அறைக்கு வரணும். அது மட்டும் இல்லாம கோலமிடணும் அப்படின்னு சொன்னல, அதை நீங்க அரிசி மாவு கொண்டு கோலமிட வேண்டும். அரிசி மாவு கொண்டு கோலமிடுறதுனால நீங்க எறும்புகளுக்கு உணவளித்த பலனை உங்களுக்கு புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாம நீங்க வெளியில கோலம் போடுறது மட்டும் இல்லாம பூஜை அறையிலும் அரிசி மாவு கொண்டு கோலமிடணும். அரிசி மாவு கொண்டு கோலமிட்டு நீங்க இந்த தீபத்தை ஏற்றி வழிபடுவதனால இந்த முப்பது நாட்களும் இந்த தீபம் ஏற்றி வழிபட்டால் உங்க வீட்டில் இருக்கும் எதிர்மறை சக்திகள்லாம் விலகி நேர்மறை ஆற்றல் உருவாகி செல்வ செழிப்பு அதிகரிக்கும், பணப்புழக்கம் அதிகரிக்கும்ன்றது கடனெல்லாம் தீர்ந்து நீங்க நிம்மதியா சந்தோஷமா வாழ இந்த அற்புதமா கிடைத்த இந்த மார்கழி மாதத்தை இந்த வழிபாடுங்க செய்து அதனுடைய முழு பலனையும் பெறுங்க. இப்போ இந்த இந்த வழிபாடுங்களை செஞ்சுட்டீங்க. காலையில எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு சாணம் கொண்டு தெளித்து, சாணம் கிடைக்கலமா நாங்க சிட்டியில இருக்கோம் அப்படின்னு சொல்றவங்க மஞ்சள் தண்ணி தெளிச்சு கூட நீங்க வர்ண கோலங்கள் போடலாம். போட்டு முடிச்சிட்ட பிறகு ரெண்டு தீபம் ஏற்றி வழிபட்ட பிறகு பூஜை அறைக்கு வந்து நீங்க பூஜைக்கு உண்டான இந்த தீபங்கள்லாம் ஏற்றி வழிபட்ட பிறகு இறைவனுடைய நாமத்தை ஜபிக்கணும். இந்த நேரத்துல நீங்க திருப்பாவை படிக்கலாம், திருவெண்பாவை படிக்கலாம், திருப்பள்ளி எழுச்சி கூட நீங்க படிக்கலாம். எதுவுமே படிக்க தெரியல, எனக்கு எதுவுமே தெரியாதுன்னா ஓம் நம சிவாய என்ற மந்திரத்தையும், ஓம் நமோ நாராயண என்ற மந்திரத்தையும், ஓம் மகாலட்சுமியே நமக அப்படின்ற இந்த மூன்று மந்திரத்தையும் கூட நீங்க நூத்தி எட்டு முறை நூத்தி எட்டு முறை பாராயணம் செய்றது ரொம்ப சிறப்பு பலனை தரக்கூடியது. இந்த வழிபாடுகளை நீங்க மேற்கொண்டுங்க. இப்போ இந்த வழிபாடுகளை நீங்க மேற்கொண்டீங்க, செய்யக்கூடாத தவறு என்ன அப்படின்றது தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் அந்த தீப வழிபாடு என்னன்றது நான் காட்டுறேன் உங்களுக்கு. இப்ப செய்யக்கூடாத தவறு என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த மார்கழி மாதம் வந்து உயிர்ப்பில்லாத மாதம் அப்படின்னு சொல்றதுனால இந்த மாதத்துல சுப நிகழ்ச்சிகள் போன்ற ஆஹ் திருமணம் நடக்கிறது, அந்த சுப நிகழ்ச்சிகள் நடக்காது. அது மட்டும் இல்லாம விதை விதைப்பது போன்ற நிகழ்ச்சியும் இந்த நேரத்துல நடக்காது. அது மட்டும் இல்லாம இன்னொரு தவறு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சில பெண்கள் வந்து இது குளிர்காலம் என்பதனால இரவிலே கோலம் போட்டுடுவாங்க. அந்த தவறு தயவு செஞ்சு செய்யாதீங்க, அது ஒரு பலனே கிடையாது. அதனால இந்த மார்கழி மாதம் அதிகாலையில ஏன் எழுந்து கோலம் போட சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதிகாலையில வந்து ஓசோன் படலம் பூமிக்கு அருகில் இருக்கிறதுனால சுத்தமான காற்றா இருக்கிறதுனால அதை நாம் சுவாசிக்கும் போது நம்மளுடைய நரம்புகள் வலுப்பெற்று நம்மளுடைய ஆயுள் நீடிக்கும்ன்றது ரொம்ப அழகாக விளக்கப்படுகிறது. அதனாலதான் இந்த மார்கழி மாதத்துல அதிகாலையில் எழுந்து கோலமிடணும்ன்றது பெண்களுக்காகவும், பஜனை செய்ய வேண்டும் என்றது ஆண்களுக்காகவும் அழகாக முன்னோர்கள் வகுத்துள்ளார்கள். இந்த வழிபாடுகளை மேற்கொள்வது ரொம்ப சிறப்பு. அதுக்கப்புறம் என்ன செய்யக்கூடாதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த மார்கழி மாதத்துல நம் வீட்டுல வந்து இறை சிந்தனையோடு தான் இருக்கணுமே தவிர தவறான வார்த்தைகளை பேசுவது, சண்டையிடுவது, குழந்தைங்களை அடிக்கிறது, திட்டுறது, இந்த செயல்களை தயவு செஞ்சு செய்யாதீங்க. இது ரொம்பவே வீட்டுக்கு கெடுதலா இருக்கும். அதனால நம்ம எப்போதும் இந்த மார்கழி மாசம் இறை சிந்தனைக்குரிய மாதம் இருக்கிறதுனால, இறை வழிபாட்டுக்குரிய மாதமாக இருக்கிறதுனால நம் இறை சிந்தனையோடு இருந்தால் நம் வீட்டில் எப்போதும் சந்தோஷம் நிலவுன்றது அழகாக எடுத்துரைக்கப்படுகிறது. அதனால இந்த வழிகளை நீங்க பின்பற்றி வாருங்கள். சாதாரண நீங்க கோலம் போட்டு வந்துடக்கூடாது. அதுல அரிசி மாவு கலந்து கோலமிட்டு நீங்க மகாலட்சுமிக்கு உரிய ஆஹ் மகாலட்சுமி வீட்டுக்குள்ள அழைத்து வரணும். அந்த வழிபாடுகளை மேற்கொண்டுக்குங்க. இந்த தவறுகளை தயவு செஞ்சு நீங்க செய்யாதீங்க. அதுக்கப்புறம் நீங்க மேக்சிமம் ரொம்ப பேசாம மௌன விரதமா இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணி பாருங்க. அது ரொம்பவே நல்லது. இந்த மார்கழி மாசத்துல விரதங்களிலே மௌன விரதம் ரொம்ப சிறந்த விரதம். அந்த விரதத்தை இருந்தால் அதனுடைய முழு பலன் கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க ஒரு நாள் அதை முயற்சி பண்ணி பாருங்க. அந்த விரதத்தை இருந்து அதனுடைய முழு பலனையும் பெறுங்க. இப்போ செய்யக்கூடியதும் செய்யக்கூடாத தவறுகள் என்னென்ன அப்படின்றது தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ அடுத்தது இந்த மார்கழி முப்பது நாளும் நம் வீட்டில் செல்வம் ஐஸ்வர்யம் நிறைய நம்ம தீபங்கள் எவ்வாறு ஏற்ற வேண்டும்ன்றது பற்றி, அந்த அதிசக்தி வாய்ந்த தீபம் என்ன, அது என்னென்ன பொருட்கள் வைத்து ஏற்ற வேண்டும், அதனுடைய பலன்கள் என்ன அப்படின்றது இப்ப நம்ம பார்க்க போறோம். இந்த தீபம் தான். இப்ப இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வெற்றிலை தான். வெற்றிகளை அளிக்கக்கூடிய இலை வெற்றிலை. அதனால இந்த வெற்றிலையில இந்த தீபம் ஏற்றி நீங்க வழிபட்டீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு அந்த வேண்டுதல் நிறைவேறும். இந்த வேண்டு இந்த வழிபாடுகளை நம்ம எப்படி செய்ய வேண்டும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதிகாலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல தான் அந்த வழிபாடு நம்ம செய்யணும். அப்பதான் நம்மளுக்கு கூடுதல் பலன் கிடைக்கும். ஆறு மணிக்குள்ளவே இந்த வழிபாடு நீங்க செஞ்சு முடிச்சிடணும். என்ன செய்யணும், எப்படி செய்யணும், எந் எவ்வாறு செய்ய வேண்டும் அப்படின்றது நான் சொல்றேன். எப்படி எப்படி செய்ய வேண்டும் பாத்தீங்கன்னா, இது மாதிரி ஒரு வெற்றிலை எடுத்துக்கோங்க. வெற்றிலையில எடுத்து இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் வச்சிடுங்க. வச்சுட்டு சுத்தி பூக்களை வச்சிடுங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு அகல் விளக்குல கல்லுப்பு எடுத்துக்கோங்க. உப்பு வந்து மகாலட்சுமிக்கு அம்சம் கொண்டதுனால இந்த மார்கழி மாதமே செல்வம் நிறைந்த மாதமாக இருப்பதனால் நம் வீட்டில் ஐஸ்வர்யங்களும் செல்வங்களும் கிடைக்க இந்த தீபத்தை கட்டாயம் ஏற்ற வேண்டும். இப்ப தே- இது என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, உப்பு ஒரு பாக்கெட் ரெடியா வாங்கி வச்சுக்கோங்க. புது உப்பு மார்கழி மாசம் கண்டிப்பா வாங்கிட்டு வருவீங்க. அந்த உப்புல நீங்க இது மாதிரி அகல்ல உப்பு போட்டுடுங்க. உப்பு போட்டு மூன்று ஏலக்காய் வச்சிடுங்க. மூன்று ஏலக்காய் ஒரு துண்டு பட்டை வச்சுட்டு இப்போ இதன் மேலதான் நம்ம தீபம் ஏற்றி வழிபடணும். அதுக்கப்புறம் தேவையான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரத்தை நம்ம அந்த அகல்ல போட்டு ஏற்றுறதுனால நம் வீட்டில் இருக்கும் எதிர் சக்திகள்லாம் விலகி நம்மளுக்கு நன்மை உண்டாகும். இப்ப இது மாதிரி வச்சுட்டு இப்ப இதன் மேல ஒரு அகல் வைத்து நம்ம தீபம் ஏற்றி வழிபடணும். இப்ப பாத்தீங்கன்னா இந்த வெற்றிலை வந்து நம்ம செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை மாத்திடுங்க. ஏன்னா கொஞ்சம் காஞ்சிடும். அதனால வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் புது வெத்தலை வச்சு இது மாதிரி மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. இந்த உப்பு வந்து வெள்ளிக்கிழமை ஒரு நாள் மட்டும் நீங்க மாத்திக்கோங்க. மீதி நாள்ல அப்படியே கூட நம்ம ஏற்றி வழிபடலாம். இந்த ஏலக்காய் பட்டை வந்து அப்படியே இருக்கட்டும். இது முப்பது நாட்களும் தொடர்ந்து நீங்க இந்த தீபத்தை ஏற்றி பாருங்க. கட்டாயம் உங்களுக்கு ஒரு நற்பலன் கிடைக்கும். இப்போ வாங்க அந்த தீபத்தை நம்ம ஏற்றலாம். தீபம் ஏற்றிட்டோம். இப்போ இந்த பச்சை கற்பூரத்தை அதுல நம்ம தூவி விடுவோம். இந்த பச்சை கற்பூரத்தை நம்ம தூவி விடும்போது இந்த இந்த பச்சை கற்பூரத்தினுடைய வாசனை வந்து இந்த வீட்டுல இருக்க எதிர்மறை சக்தி எல்லாம் விலக்கிடும். தீய சக்தி எதுனா இருந்தாலும் அதை விரட்டி அடிக்கும். அவ்வளவு அற்புதமான சக்தியை கொண்டதுதான் அந்த பச்சை கற்பூரம். கண் திருஷ்டி ஏவல் இருந்தா கூட அதை விலக்கிடும். அதனால இந்த மார்கழி மாதம் முழுவதுமே நீங்க இந்த வழிபாடு நீங்க செய்யுங்க. கட்டாயம் நீங்க எந்த கோரிக்கை வைக்கிறீங்களோ அந்த கோரிக்கை உங்களுக்கு நிச்சயமா நிறைவேறும். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் நடந்த ஒரு உண்மை. அதனால இதை செய்து அதனுடைய நற்பலன்களை பெறுங்க.
இது இந்த உப்பு வந்து வெள்ளிக்கிழமை மாத்தணும்னு சொன்னல, அந்த உப்பு வந்து நீர்நிலையில போட்டுடுங்க. இல்லைன்னா நீங்க ஷிங்க்ல கூட கொட்டிடுங்க. புது இன்னொரு வெள்ளிக்கிழமை புது உப்பு தான் நீங்க யூஸ் பண்ணிக்கணும். இந்த வெற்றிலையை வந்து காஞ்ச பிறகு செடிகளை கிள்ளி கிள்ளி போட்டுடுங்க. செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த புது வெற்றிலையை வச்சுக்கோங்க. இது மாதிரி தொடர்ந்து ஒரு முப்பது நாள் ஏற்றிட்டு வாங்க. உங்க வீட்டில் நடக்கும் அதிசயங்களை நீங்களே கண்கூடா பாப்பீங்க. பார்த்து அதனுடைய முழு பலனையும் பெறுவீங்க. அதனால எங்க வீட்டை எப்போதும் சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்கும். இந்த அற்புதமான மார்கழி மாதத்துல இந்த தீபத்தை ஏற்றி எப்போதும் வளமான வாழ்க்கையை பெற்று சந்தோஷமா இருக்க நான் இறைவனை முழு மனதோட பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். அதிவிரைவில் ஒரு புது பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.